அன்பே எனதன்பே, இனிய அருளாசீர். வேதநாராயணன் அன்பு யோகியே, உங்கள் கேள்வி: ஜீவன் முக்தி, குண்டலினி யோகம், ஆத்ம தரிசனம், பிறவா பெருநிலை, இதை பற்றி கேள்வி கேட்டிருக்கிறீர்கள் இல்லையா? முதலில் குண்டலினி யோகம் என்பது யோகம் சார்ந்த விஷயங்கள். ஆறு ஆதாரங்கள், அதன் வழியாக குண்டலினி சக்தி சஹஸ்ராரா வரை செல்வது, இது யோக நிலை. ஜீவன் முக்தி என்பது ஞான நிலை. இந்த யோகத்தால் ஞானத்தை பெறுதல். அப்படியானால் ஜீவன் முக்தி என்றால் என்ன? அதை தெரிந்து கொள்ளுங்கள். ஜீவன் என்பது என்ன என்றால், உடல் நான், மனம் நான், பிராணன் நான், இந்த பொறி புலன் கருவி கர்ணாதிகள் நான் என எண்ணிக்கொண்டிருக்கிறோம் அல்லவா? மனம் நான், குணம் நான் என இந்த எண்ணம் தான் ஜீவநிலை. மறுபடியும் சொல்கிறேன், உடல் நான், மனம் நான், இந்த குணம் நான் என்று எண்ணுகின்ற எண்ணம் தான் ஜீவன் எனும் நிலை. ஆனால் எப்பொழுது நீங்கள் இந்த யோகத்துக்குள் வருகிறீர்களோ அப்பொழுதே சத்சங்கம், குரு தொடர்பு, தியான பயிற்சியால் இந்த உடல் நான் அல்ல, மனம் நான் அல்ல, குணங்கள் நான் அல்ல, பிராணனும் நான் அல்ல, இந்த கருவி கர்ணாதிகள் நான் அல்ல, இதற்கு அப்பாற்பட்ட அதிஷ்டான பிரம்மமான ஆன்மாவை நான் என்கின்ற உதிப்பு உங்களுக்குள் ஞான நூல் படித்தல், சத்சங்கம் கேட்டல், தியான பயிற்சியால் நீங்கள் கூறுகின்ற மகா மந்திரங்கள் அயகாத்ம பிரம்மம், அகம் பிரம்மாஸ்மி, சிவோகம் என தினம் ஓதுதலால் இந்த ஜீவன் என்கின்ற நிலை இப்பொழுதே முக்தி பெற்று விடுகிறது, அதாவது விடுதலை அடைந்து விடுகிறது. மீண்டும் சொல்கிறேன், உடம்பு நான், மனம் நான் என்கின்ற எண்ணம் மாறி ஆன்மாவே நான் என்கின்ற எண்ணம் இப்பொழுது உங்களுக்குள் பரிபூர்ணமாக உதயமாகிவிட்டது. ஆகவே நீங்கள் ஜீவன் அல்ல, ஆத்மான், ஆத்மா நான் என்கின்ற ஐயம் திரிவு அற அதனை கடைப்பிடித்து வருவதால் இந்த ஜீவன் முக்தி இப்பொழுதே உங்களுக்குள் சித்தித்து விட்டது.
ஆகவே இந்த ஜீவன் முக்தி என்பது ஞான நிலை. ஞானம் என்றால் என்ன? ஆத்மா நான் என்றால் ஆத்ம ஆத்மா ஞானம். பிரம்மமே நான் என்பது பிரம்ம ஞானம். அவ்வளோதான். ஞானம் சுழுவானது, மிக வலுவானதும் கூட. காரணம், உடம்பு நான் என எண்ணிக்கொண்டிருக்கும் நீங்கள் இப்பொழுது உடல் நான் அல்ல, மனம் நான் அல்ல, ஆன்மாதான் நான் என்கின்ற நிலைக்குள் வந்த உடனேயே ஜீவன் முக்தி நிலை அடைந்து விட்டீர். இப்போ இந்த குண்டலினி யோகத்தால் ஆறு ஆதாரங்கள் கடந்து சகசராரத்தில் குண்டலினியை சுழல விட்டுவிட்டு உள்முக பயணத்தில் உடல், மனம், உலகம், வாழ்க்கை என அனைத்தையும் கடந்த நிலையில் நீங்கள் நீங்களாக இருப்பதே இது பரிபூர்ண நிலை. இப்பொழுது இதில் ஆத்மா தரிசனம் என்பது அடுத்த நிலை. அதை நீங்கள் பெறாமல் விட்டாலும், நீங்கள் யார் என்பதை நிதர்சனமாக காண முடியாவிட்டாலும் கவலை இல்லை. ஏனென்றால் ஆன்மாதான் நான் என்கின்ற அந்த முழுமைக்குள் நிறைந்திருப்பதால் அந்திம காலம் வருகையில் நீங்கள் அனுதினமும் காலையும் மாலையும் இந்த பிராணனோடு கூடிய குண்டலினியை கொண்டு வந்து சகசராரத்தில் நிலைநிறுத்துவதால், உச்சி வழியாக வந்த பாதை தெளிவாக இருப்பதால் மரணம் சம்பவிக்கும் நேரத்திலேயே நீங்கள் உச்சி வழியாக வெளியேறி உடலை விட்டு தனியாக நிற்பீர்கள், பேரொளியோடு பேரானந்தத்தோடு. ஆகவே இதற்கு ஆத்ம தரிசனம் அடைந்தாக வேண்டும் என்பதெல்லாம் இல்லை. உங்களை நீங்கள் பார்க்க வேண்டும் என்கின்ற அந்த அவா, அந்த தேடல், உங்களை தரிசிக்கணும் என்கின்ற அந்த முழுமையான ஏக்கம் இருந்தால் ஆத்ம தரிசனம். இல்லாவிட்டால் ஆன்மாவாகி உங்களை தரிசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் நீங்கள் அதுவாகத்தானே இருக்கிறீர்கள். ஆகவே ஆத்ம தரிசனத்திற்கும் ஜீவமுக்திக்கும் சம்மந்தம் கிடையாது. தரிசனம் இப்போ நிகழலாம், உடலை விட்ட பிறகும் நிகழலாம், நிகழ்ந்துவிடும். அது நமக்கு அதிமுக்கியமானதல்ல. இங்கு எது முக்கியம் என்றால் யோகத்தால், குரு தொடர்பால், சத் சங்கத்தால் ஆன்மாவை நான் என்கின்ற ஐயம் திரிபு அற அறிந்து கொள்ளுதல். அதற்குத்தான் இந்த குண்டலினி யோகம், தியானம், சமாதி. இந்த சமாதி நிலையில் உலகம், உடல், மனம் கடந்த நிலையில் நீங்கள் மட்டுமே இருக்கிறீர்கள். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்பதை பார்ப்பதற்கு தான் ஆத்ம தரிசனம். ஆனால் நீங்களாக இருப்பதால் இப்பொழுதே நீங்கள் ஆன்மாவாய்த்தான் திகழ்கிறீர்கள். உங்களை மறந்தாலன்றோ உங்களை நினைப்பதற்கு இந்த மனதிற்கும் அறிவிற்கும் தான் உங்களை தெரியாது. அதுதான் உங்களை தேடிக்கொண்டிருக்கிறது. ஆன்மா என ஒன்றிருந்தால் ஏன் தெரியவில்லை என்பது மனதிற்குத்தான் இந்த சந்தேகம், ஆன்மாவாகிய உங்களுக்கு அல்ல. ஆகவே இந்த மனக்கவலையையும் இந்த சந்தேகத்தையும் விட்டொழித்து நீங்கள் ஆன்மாவாகிய நீங்கள் நீங்களே பிரம்மம் என்பதை காலையும் மாலையும் குண்டலினி தவம் செய்து அதில் நிலைத்திருங்கள். ஜீவன் முக்தி என்பது உடல் நான், மனம் நான் என்கின்ற அஞ்ஞானம் உடலை அது இப்பொழுதே விலகிவிட்டதால் நீங்கள் இப்பொழுதே ஜீவன் முக்தன். சித்தம் தெளியாத நிலை சித்தன் நிலை, சித்தம் தெளிந்த நிலை ஜீவன் முக்தன் நிலை. ஜீவன் முக்தன் என்பது வேறு அல்ல, வேறு யாரோ அல்ல, அது நீங்களே. எனது அன்பு நிறை அருளாசை. நன்றி செய்க, நலமே பெறுக.